Hi friends, welcome to Keda Kavi special. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நைன்டிஸ் கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபேன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். ஒரு பேப்பர், ஒரு பென் இல்லை பென்சில் இல்லை ஸ்டிக் கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த சைடில் வந்து மடக்கி விட்ருங்க. ம் பார்த்தா தெரியுதா உங்களுக்கு?
அப்படியே இந்த பக்கம்.
அப்படியே இந்த பக்கம் இந்த சும்மா பேப்பர் விசிறி மாதிரி செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். அந்த எட்ஜு வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சும்மா நார்மலாக ஒயிட் தான் எடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி மடித்ததை வந்து இப்போ நம்ம கிழிச்சு எடுத்துக்கலாம். இந்த லைன் வந்து இதுதான் எடுக்கணும். உங்களுக்கு வாட்டமாக இல்லைன்னா நீங்கள் சிசரு இல்லை ஸ்கேல் மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். எதை வச்சு எடுத்தாலும் இந்த மூணு லைன் மட்டும் அப்படியே சேம் சைஸில் வந்தால் போதும். இப்போ இந்த த்ரீ பேப்பரையும் ஒரே சேம் சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த மூணு தான் நம்மளுக்கு வேலை பார்க்க போகுது. இது வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும். <laughs> ம் அடுத்து இந்த மாதிரி டைட் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி மூணுத்துலேயே பண்ணி விட்டுக்கணும். இதை எப்படி மடிக்கிறாங்கன்னு நல்லா பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மறந்துடாமல் பண்ணுங்கள். இதில் ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட எல்லாமே ஃப்ளாப் ஆயிரும். அதனால் நல்லா பண்ணுங்கள். இது வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டான டாயாக இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டான இது இப்போ எங்களுக்கும் ஃபேவரட்டாக இருக்கனால தான் உங்களுக்கும் காட்டுறோம்.
இப்போ மூணு இது மூணு இது முதல் இதை இப்படி வச்சுக்கணும்.
முதல்ல இதை ரெண்டாக பிரித்தோம்ல, அந்த இதை இப்படி வச்சு இந்த எட்ஜு
இது இது இப்படி வைக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த எட்ஜில் வைக்கிறோம். அடுத்தது இதை எடுத்து இந்த எட்ஜில் வைக்கணும்.
எங்கள் டேடி சொல்கிறத நல்லா கவனித்து வச்சுக்கோங்க, இதுதான் உங்களுக்கு உதவும்.
இந்த ரெண்டு எட்ஜ் வச்சுட்டு இப்போ பார்த்துங்க, ஒன்று, அடுத்தது ரெண்டு. இதை வந்து இந்த ஓட்டைக்குள்ளே விட்டுறணும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உள்ளே தள்ளணும். அப்படியே லாக் பண்ணி விட்டுறணும்.
இப்படி பண்ணிட்டா நம்மளோட ஃபேன் ரெடி ஆயிரும்.
அதுக்குள்ளே இங்கே டிஃபன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம் மூணு பக்கமும் லாக் பண்ணியாச்சு.
ம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் பெண்ணை எடுத்திருப்பேன். இது எதுக்குடா பெண்ணை எடுத்தீங்க, இல்லை தான் யூஸே ஆகலையேன்னு கேட்பீங்க. ஆனால் இதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்க போது. ரெண்டு செஞ்சுருக்கோம், ஒன்று எனக்கு, ஒன்று என் தங்கச்சிக்கு.
இப்போ இப்போ செஞ்சதை இதை வச்சு இப்படி வச்சேன்னா
இதை ஃபேனில் காட்டணும். இப்போ இப்போ வந்து நம்ம ஃபேன் வந்து ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு.
அப்படியே எடுத்துட்டு மெதுவாக வை. ஆ ம் இப்போ வை. Mission success.
இது வரைக்கும் எங்கள் வீடியோ உட்காந்து பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி.